Hi friends, welcome back to our Rainbow Colour Channels. என்னுயிர் கண்மணி தொடர்கதையின் 6ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மனம் முழுக்க மகிழ்வில் திளைத்தது மகிழனுக்கு. நாணத்தில் சிவந்து நிற்கும் மனையாளை காண திகட்டவில்லை அவனுக்கு. சற்று முன் நிகழ்ந்திருந்த இதழ் யுத்தம் அவளை சிவக்க வைத்திருந்தது. பிரகா, கண்ணை திற என்றவனின் குரல் கேட்கத்தான் செய்தது. ஆனால் எங்கிருந்து திறக்க? இத்தனை அருகாமையில் அவன். அவனை விட இம்சித்தது அவனின் சூடான மூச்சுக்காற்று. அவளின் உடல் தன்னிச்சையாக நடுங்க, கொல்றடி புரூஸ்லி, தன்னை அறியாமல் வந்துவிட்டது வார்த்தைகள் அவனுக்கு. பட்டென்று கண்ணை திறந்து விட்டாள் அவனின் புரூஸ்லி. வினாக்கள் தொடுக்கவில்லை, ஆனால் விழிகளில் தொக்கிக் கிடந்தது அவனுக்கான கேள்விகள். ஓகே ஓகே சில், போகலாம். யோசிக்க விடாமல் அழைத்துச் சென்றான் அவளை. அவனின் அழைப்பிற்கு நடந்தாலும் மனமோ அவன் அழைத்த விதத்தில் தேங்கி நின்றது. எங்கேயோ இதற்கு முன்பு அறிந்ததாய் ஞாபகம் அந்த பெயரை. கராத்தே வீரர் பெயர் என்று மூளை சொல்லியது. ஆனால் இல்லை, இது மனதுக்குள் பதிந்த பெயர். ஆனால் யார் அழைத்தார்? இது போலீஸ் என்று நினைவுக்கு வரவில்லை அவளுக்கு. அறைக்குள் நுழைந்ததுமே என்னவோ சொன்னீங்க என்றாள். என்ன சொன்னேன்? விடையளிக்காமல் மறு கேள்வி கேட்டான். இல்ல புரூஸ்னு ஏதோ. மறந்துட்டா விட்டுடு பிரகா, ரொம்ப யோசிக்காத. அவளின் எண்ணத்தை திசை மாற்றினான். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கவா? ம், கேளு என்றபடியே அவளை கைவளைவிற்குள் கொண்டு வர நாவானது மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது அவளுக்கு. கேளுடா பிரகா. எங்கே கேட்பது? ஒருவித அவஸ்தை அவளிடம். எங்க என்ன பாரு என்று அவளை தன்னை நோக்கி திருப்ப, முடிஞ்சது, இதுக்கே இந்த பாடு, இவர் வேற இப்படி பார்த்து வைக்கிறார். தொண்டை குழியில் மெல்லிய வலி போல ஒரு உணர்வு. இமைகளை தாழ்த்தியவள் இப்படி பார்த்தா பேச வரல என தடுமாறினாள். காத்து தாங்க வருது, அது மாதிரியா பிரகா? அடக்க மாட்டாமல் சிரித்து வைத்தான். நான் தூங்கணும். நீ இன்னும் கேட்கவே இல்லையே. அங்கேயே நின்றான் அவன். அது அது மறந்துட்டேன் என்றவள் வேகமாக விலகி கொண்டாள். ஓகே ஓகே, நீ தூங்கு என்றவன் அதற்கு மேலும் அவளை சோதிக்க விரும்பவில்லை. விட்டால் போதுமென்று கண்களை இறுக மூடிக்கொண்டாள். மெல்லிய இடைவெளியில் அவள் வதனம். அவனின் உடமையானவள், உரிமையானவள். அனுமதியின்றி அவளை தீண்டும் அத்தனை அதிகாரமும் இருக்கப்பட்டவன். ஆனாலும் அண்மையில் இருந்தே ரசித்துக் கொண்டான். விருந்து அன்று ஊரார் பேச்சுக்களும் ஏளனமும் அவன் காதில் விழாமல் இல்லை. அழகு என்றால் நிறத்திற்கு உட்பட்டதா என்ன? அப்படி என்றால் அவள் அழகிற்கு அப்பாற்பட்டவள். அன்புதான் அழகு என்றால் அவள் அழகின் எல்லைகளை கடந்தவள் அவனுக்கு.
அவனின் நினைவுகளில் நர்த்தனமாடினாள் 10 வயது சிறுமியாக. நினைவுகளில் அமிழ்தான் சுகமாக. இடை தாண்டிய இரட்டை ஜடை, ஒல்லியான தேகம், பாவாடை சட்டை அணிந்து ஸ்கிப்பிங் கயிற்றில் நிற்காமல் துள்ளிக் கொண்டிருந்தாள். அக்கா 100 வந்துட்ட, வாய் வலிக்குது போ, இதுக்கு மேல என்ன மாட்டேன் போ என குட்டி வாண்டு வேகமாய் சொன்னது. ஹை, 100 வந்துட்டனா, நிக்காம ஆடி இருக்க பாத்தியா, நாளைக்கு போட்டியில நான் தான் ஜெயிப்பேன், பிடி, மிஸ் எனக்கு புது ரோப் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்களே. துள்ளி குதித்து கயிற்றை சுழற்ற வண்டியில் வந்தவன் மீது பட்டு விழுந்தது. சட்டென்று பிரேக் போட்டு நிறுத்தியவனோ ஆ என்று அலறியபடி திட்ட வாயடித்தான் கண்களை தேய்த்து கொண்டு. அதற்குள் அவள் அழ தயாராகி இருந்தாள். அச்சோ, தெரியாம பட்டுடுச்சு, வலிக்குதா? சாரிண்ணா, சாரி சாரி, நிஜமா சாரி தான், நான் வேணும்னு செய்யல, கதறி அழுதே விட்டாள். மூச், ஏய் வாய மூடு, அழுத கொன்னுடுவேன், சாட்டையில் அடிச்ச மாதிரி வலிக்குது, அழாத, இப்ப அந்த கைத்த வச்சு நான் ஒன்னும் வெளுக்க போறேன் பாரு, ஏய் வாய மூடுன்னு சொல்றல்ல. அவன் அதட்டியதில் அந்த குட்டி வாண்டு ஓடியே விட்டது. அழுகை தேம்பலாகி விசும்பலாக மாறியிருந்தது. சப்பா, நல்ல வேளை இங்கிட்டு யாரும் இல்ல என்று பெருமூச்செறிந்தவன், ஆள் யார் வர்றாங்க போறாங்கன்னு பார்த்து விளையாடணும், புரிஞ்சுதா, போ என்று அதட்ட, வேணும்னு செய்யல சாரிண்ணா என்றவள் ஓடிப்போனாள். ஒல்லி பிச்சா மாதிரி இருந்துட்டு சுளீர்னு அடிச்சிட்டாளே என்று முனகியபடி வண்டியை கிளப்பிக் கொண்டு சென்றான் மகிழன். அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து பெட்டி கடையில் நிகழ்ந்தது அவர்களின் சந்திப்பு. அண்ணா, 1 ரூபா 50 பைசா கம்மியா இருக்குண்ண, நாளை எப்படியாச்சும் தந்துடுவேன், அந்த கண்ணாடி பேனா மட்டும் வேணும்ன என்று பெட்டி கடைக்காரரிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தாள் பிரகா. நீ போய் உங்க வீட்டுல யாரையாச்சும் கூட்டிட்டு வா தரேன் என்றார் அந்த பெட்டி கடைக்காரர். அண்ணா பெல்லடிக்க போறாங்கண்ணா, வீட்டுக்கு ஓடிட்டு வர முடியாதுண்ணா, பிளீஸ்ண்ணா என்று கெஞ்சிக் கொண்டிருக்க மகிழன் அங்கு வந்து கொண்டிருந்தான். வாங்க சின்னையா, என்ன கடை பக்கம், ஏதாச்சும் வேணும்னா சொல்லி விட்டுருக்கலாமே, கொண்டு வந்து தந்திருப்பேனே என்று பதறியவர், இந்தா பொண்ணே ஓடு, பள்ளிக்கூடம் மணி அடிச்சிட்டாங்க என்று அவளை விரட்ட உதடு பிதுக்கிக் கொண்டு அங்கிருந்து செல்லவும் முடியாமல் நிற்கவும் முடியாமல் தடுமாறினாள் பிரகா. ஸ்கூல் பசங்களுக்கு தேவையானதை வாங்கி வைக்காம என்ன பெட்டி கடை வச்சிருக்க நீ, எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்றியா என்று கேட்க, இல்ல சின்னையா, பேப்பர் தீர்ந்து போச்சு, மழைனால டவுனுக்கு போவல அதான் என்று தலையை சொரிந்தவர், ஏய் பாப்பா உன்னை போ சொன்னல என்று அதட்ட அவளும் வேகமாக நகர்ந்தாள். ஏய் நில்லு என்று மகிழன் குரல் கொடுக்கவும் சட்டென்று நின்று விட்டாள்.
நீ அந்த ஸ்கிப்பிங் கயிறு பொண்ணு தானே, ஸ்கூல் போகாம என்ன பண்ற என கடின குரலிலேயே கேட்கவும் பயந்து போய் நின்றவள் பேனா பேனா வாங்க என்றாள். வாங்கிட்டியா? இல்ல, காசு கம்மியா இருக்கு, பரீட்சை வேற என்று அழுது விடுபவள் போல சொல்ல அவன் முகத்தில் மெல்லிய முறுவல். அது கேட்டா பேனாவை கொடுங்க என்று சொல்லவே கடைக்காரர் பேனாவை எடுத்து வைத்தார். பரீட்சை இருந்தா பேனா எல்லாம் முன்னாடியே வாங்க மாட்டியா? ஆமா, எத்தனாவது படிக்கிற என்று கேட்க, 5வது படிக்கிறேன். என் பேனாவை அண்ணன் உடைச்சிட்டான், அது கசியுது அதான் என்று பேசியவள் நிமிரவே இல்லை. சரி சரி வாங்கிட்டு போ என்றவன் கடைக்காரரிடம், சாயங்காலம் பேப்பர் வந்துடும், பசங்க பரீட்சை நேரத்துல வாங்குறத வாங்கி வைங்க, ஒரு கடை தான் இருக்கு என்று கூற, சரி தம்பி என்றார். பாப்பா சீக்கிரம் ஓடு, ஸ்கூல் பெல் அடிக்க போறாங்க என்றதும் கண்ணாடி வைத்த பேனாவை வாங்கி கொண்டாள். Thanks அண்ணா என்று மகிழனிடம் கூறியவள், மிச்ச காசு நாளைக்கு தந்துடுறேன் என்றாள் வேகமாக. அப்படியா, எங்க பார்த்து தருவ? நாளைக்கு நான் ஊருக்கு போயிருவேனே என்றான் வேண்டுமென்றே. கடைக்கார அண்ணன் கிட்ட தரேன், நீங்க வாங்கிக்கிறாங்களா? நீ ஏன் ஞாபகம் வச்சு நான் ஊர்ல இருந்து வந்ததும் தரேன் என்றான் அவளது விழிகளின் உருட்டலை பார்த்தபடி. எப்ப வருவீங்க? 3 மாசம் கழிச்சு. 3 மாசமா என்று வாய்ப்பிழந்தவள், நான் நோட்ல எழுதி வச்சுக்கிறேன், இல்ல இல்ல பென்சில் டப்பாவில எழுதிக்கிறேன் என்று ஜாமெண்ட்ரி பாக்ஸை வாயில் கடித்து திறந்து அதில் எழுதி வைத்தாள். சரி சரி போ, பரீட்சை நல்லா எழுதணும் என்றவன், ஓய் பொண்ணே உன் பேர் என்ன என்றதும், கிங் பிரிகா, இல்ல இல்ல பிரகல்யவதனி 5th C என்றாள். ஓ பிரிகா, நைஸ் நேம், சரி ஆல் the best, போயிட்டு வா என்று அனுப்பியவன் சில்லி கேல் என்று சிரித்தபடி கிளம்பி விட்டான். மீண்டும் குடுகுடுவென்று மூச்சிறைக்க ஓடி வந்தவள் அவன் வண்டிக்கு எதிரே வந்து நின்று விட்டாள். ஏய் லூசு, இப்படியா வந்து நிற்பாங்க? இடிச்சிருந்தா என்ன ஆகிறது என்று திட்டிவிட்டான் அவள் வந்து நின்ற படபடப்பில். இல்ல, அன்னைக்கு அடிபட்டது சரியா போச்சான்னு கேட்கல, அதான் ஓடி வந்த. சரியாகிடுச்சா? மருந்து போட்டீங்களா? வீங்கிடுச்சா? மூச்சிறைக்க கேட்டவளை மெல்லிய சிரிப்புடன் பார்த்துவிட்டு, ரொம்ப சீக்கிரம் கேட்டுட்டப்போ என்றான் கிண்டலாக. அது வந்து சாரி, மறந்து போயிட்டேன், வலிக்குதா என்று கேட்க, ஆமான்னா என்ன செய்வ? அவளிடம் வம்பு வளர்க்கவே தோன்றியது அவனுக்கு. அது வந்து வந்து இது இந்த மருந்து போட்டா வலி போயிடும். கையில் இருந்த குட்டி கோடாளி தைலத்தை நீட்ட அதில் பாதி தீர்ந்திருந்தது. இது வெளிநாட்டு தைலம், எல்லா வழியும் கேட்கும், நீங்க தடவிக்கோங்க என்று கொடுத்தவளை அப்போதுதான் நன்கு கவனித்தான். ஒல்லியான தேகத்தில் தொளதொளவென்று பள்ளி சீருடை இருக்க முடியை வளைத்து நெளிந்து இரட்டை ஜடை போட்டிருந்தாள். நெற்றியில் கோபுரம் போல சிவப்பு சாந்து பொட்டு, வியர்வையில் பாதி மூக்கு வரை வழிந்திருந்தது. காதில் வெள்ளை பாசி போல ஒரு குட்டி தோடு, கையில் வளையல் எல்லாம் இல்லை. சிகப்பு கயிறு ஒன்றுதான் கட்டியிருந்தாள். கண்ணுக்கு மையிட்டது போல கீழிமை கருப்பாகவே இருந்தது. குட்டி கண்ணுக்கு அது எடுப்பாகவே இருந்தது. அவள் கையில் இருந்த தைலத்தை வாங்கி கொள்ளவும் பெல்லடிக்கவும் சரியாக இருந்தது. பெல்லடிச்சிட்டாங்க, நான் போயிட்டு வரேன், மறக்காம போடுங்க கத்திக்கொண்டே ஓடி போனாள். ஹஹஹா, காத்து மாதிரி பறந்துட்டா. குட்டியா இருக்கு வாண்டு, சாப்பிடுமோ சாப்பிடாதோ என எண்ணியபடி அவளின் கவனிப்பை மெச்சியபடி போய்விட்டான். அதுதான் அவர்களது சந்திப்பு. அதன் பிறகு பெரிதான சந்திப்பு இல்லை. 5ஆம் வகுப்பு வரை இருந்த அந்த பள்ளியில் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தாள். பள்ளி முழுவதும் அவளுக்கு யாரோ பேனா வாங்கி தந்திருந்தாங்களாம், அதான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாளாம் என்ற செய்தி தீயாய் பரவியிருந்தது. மகிழனுக்கு ஒரே சிரிப்பு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அவளை பார்த்தால் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என நினைத்து கொண்டான். ஒரு மாதத்திற்கு பிறகு பள்ளியில் மாற்றுச் சான்றிதழ் வாங்கும் போதுதான் அவளை பார்த்தான். ஹேய், நீ ப்ரூ, என்ன பேரு என்று அவளிடமே கேட்டு வைக்க, ஹா ப்ரூஸ்லி என துடுக்காய் கூறிவிட்டு செல்ல அவனுக்கு அத்தனை சிரிப்பு. சரிங்க ப்ரூஸ்லி, நில்லுங்க ஒரு நிமிஷம் என்று அழைக்க, உங்ககிட்ட காசு தர தேடுன தெரியுமா என்றவள் தனது பென்சில் பாக்ஸில் இருந்த சில்லறை காசுகளை எடுத்து தந்தாள். அனைத்தும் 25 பைசா நாணயங்கள். கூடவே ஒரு ஆசை சாக்லேட்டும் இருந்தது. அடேங்கப்பா, பொன்முடியா இருக்கும் போலவே என்று சிரித்தவன் சாக்லேட்டை பிரித்து வாயில் போட்டபடி, அந்த பேனாவை என் கிஃப்டா வச்சுக்க, எனக்கு காசு வேண்டாம் என்று திருப்பித் தர அவளின் முகம் வாடி போனது. இல்ல, எங்க தாத்தா யார்கிட்டையும் கடனாளையா இருக்க கூடாதுன்னு சொல்லி இருக்காரு, அதனால இது வாங்கிக்கோங்க பிளீஸ் என்று முகம் சுருங்க சொல்ல, என்ன இப்ப எல்லாம் அண்ணா சொல்ல மாட்டேங்கிற, மறந்து போச்சா என்றான் கிண்டலாக. அது வந்து உங்களை அப்படி கூப்பிடக்கூடாதான், சின்னையா வாங்க போங்கன்னு தான் சொல்லணுமா, என் ஃப்ரெண்டு கீர்த்தி சொன்னா என்று கூற, ஐயா கொய்யானெல்லாம் சொல்ல வேண்டாம், அந்த காசைத்தான் வாங்கிக்கிற, நல்லா படிக்கணும் என்ன, ஆமா எந்த ஸ்கூல் போக போற என அவளிடம் பேச்சு வளர்த்தான். அவனுக்கு அது நிரம்ப பிடித்தது. அனைவரும் மரியாதை நிமித்தமுடனேயே பேசுவார்கள் அவனிடம். சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர் வரை இதேதான் நடக்கும். அக்கறை பேச்சு இதுவெல்லாம் இருக்காது. தள்ளி நின்றே பேசுவார்கள் அவனிடத்தில். அதற்காகவே ஊருக்கு வராமல் மும்பையிலேயே தங்கியிருந்தான். எங்க பெரியப்பா கூட மெட்ராஸ்ல போய் படிக்க போற, லீவுக்கு தான் இங்க வருவேன் என்றதும், சரி சரி நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளையா இருக்கணும் என்று வாழ்த்தி அனுப்பியவனுக்கு அப்போதெல்லாம் எதுவும் தோன்றவில்லை. இயல்பாய் கடந்து விட்டான். அதன் பிறகான நாட்களில் அவள் மீது காதலில் வீழ்வோம் என்பதே அறியாமல் போயிருந்தான். என்ன வியூவர்ஸ், கதை நல்லா இருக்கா? ஓகே, அடுத்த பதிவுல அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.